தூய்மை பணியாளர் பாவமே. வேண்டுமே வேண்டுமே, பணி நிரந்தரம் வேண்டுமே.
சென்னையில் போராட்டம் நடத்தி வரும் தூய்மை பணியாளர்கள் பணிக்கு திரும்ப வேண்டும் என்று சென்னை மாநகராட்சி வேண்டுகோள் விடுத்துள்ளது. மேலும் தனியாருக்கு போனாலும் சலுகைகள் தான் அதிகம் உள்ளது என்றும் தற்காலிக தூய்மை பணியாளர்களுக்கு பணப்பலன்களை மாநகராட்சி நூறு சதவீதம் உறுதி செய்யும் எனவும் சுய உதவிக்குழுவின் கீழ் செயல்பட்டு வந்த தூய்மை பணியாளர்கள் பணி நீக்கம் செய்யப்படவில்லை எனவும் மாநகராட்சி விளக்கம் அளித்துள்ளது. பெருநகர சென்னை மாநகராட்சியில் ராயபுரம் மற்றும் திருவிக நகர் மண்டலங்களில் திடக்கழிவு மேலாண்மை பணிகள் தனியார் நிறுவனத்தின் வாயிலாக கடந்த மாதம் முதல் மேற்கொள்ளப்பட்டு வந்தது. இந்நிலையில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தியும் கடந்த ஒன்றாம் தேதி முதல் வேலை நிறுத்தத்தில் சுய உதவிக்குழுவின் வாயிலாக பணியாற்றும் தற்காலிக தூய்மை பணியாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் பணிக்கு திரும்ப வேண்டும் என்று கூறியுள்ளது. இது தொடர்பாக மாநகராட்சி வெளியிட்டுள்ள அறிவிப்பில் கூறப்பட்டிருப்பதாவது: தற்பொழுது மண்டலம் ஐந்து மற்றும் ஆறில் மேற்கொள்ளப்படும் தூய்மை பணிகள் ராம்கி நிறுவனத்திற்கு ஒப்படைக்கப்பட்டு ஜூலை மாதம் பதினாறாம் தேதி முதல் அந்நிறுவனம் மேலாண்மை பணிகளை மேற்கொண்டு வருகிறது. இந்நிறுவனம் ஒப்பந்தத்தின்படி மொத்தம் மூன்றாயிரத்து எண்ணூற்றி ஒன்பது தூய்மை பணியாளர்களை பணியில் நியமிக்க வேண்டும். தற்பொழுது வரை ஆயிரத்து எழுநூற்றி எழுபது பணியாளர்களை இந்நிறுவனம் பணியமர்த்தியது. மீதமுள்ள இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்பது பணியிடங்கள் ஏற்கனவே பணியாற்றி வந்த சுய உதவி குழுக்களின் தற்காலிக பணியாளர்களுக்காக பெருநகர சென்னை மாநகராட்சியின் அறிவுறுத்தலின்படி ஒதுக்கப்பட்டுள்ளது. இதில் முன்னூறு தற்காலிக தூய்மை பணியாளர்கள் பணியில் சேர்ந்து பணியாற்றி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே மீதமுள்ள தூய்மை பணியாளர்களும் எந்தவித மறுப்பும் வேறு எந்த ஆட்சேபனையும் இல்லாமல் போராட்டத்தை கலைத்துவிட்டு வேலையில் சேர வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளது. ஏற்கனவே ஒரு வாரத்திற்கும் மேலாக போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தூய்மை பணியாளர்களை கண்டு கொள்ளாத அரசு தற்பொழுது சுதந்திர தினம் நெருங்கி வருவதால் இதுபோன்று அறிவிப்பு வெளியிட்டு எங்களை பயமுறுத்த பார்க்கின்றனர் என்றும் அப்பகுதி மக்கள் தங்களது குரலை எழுப்பி வருகின்றனர். மேலும் இந்நிறுவனத்தின் கீழ் எங்களுக்கு பணி செய்ய விருப்பமில்லை என்றும் என்றைக்கு இருந்தாலும் இது நிரந்தரம் இல்லாதது என்றும் அவர்கள் கோரிக்கை வைக்கின்றனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.